கிராமம் கிராமம் ஐயா. சென்னைக்கு போனதுக்கப்புறம் இந்த அழகையெல்லாம் ரசிக்கவே முடியாது. காலங்காத்தாலே வீட்டுக்கு கதவை திறந்தா வெளியே வண்டி அங்கேயும் இங்கேயும் போகிறது, எல்லாரும் ஆஃபீஸுக்கு போகிறதும் அவசர அவசரமாக ஓடுறதும் இதெல்லாம் தான் இருக்கும். இந்த ஊருக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வெளியே கதவை திறந்து வெளியே போனால் ஆடு மாடு கோழி காலையிலே பால் கறக்க போகிறது, வயலுக்கு போகிறதுன்னு அழகான காட்சியெல்லாம் பார்க்க முடியும். என்ன செய்யுதுக்கு போய் தானே ஆகணும், நம்ம வேலை அப்படி இல்லை.
இந்த மனுஷன் என்ன தனியா இருந்து பேசிட்டு இருக்காரு? ஏங்க ஏன் தனியா இருந்து பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை அனிதா, சென்னைக்கு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகா பச்சை பசேல்னு எதுவுமே பார்க்க முடியாது. அதாவது பார்க்க முடியாதுன்னு கிடையாது, நம்ம இருக்கிற இடத்துல பார்க்க முடியாது.
அதனால இப்போ என்ன சொல்ல வரீங்க?
ஒன்றும் இல்லை, அதனால இப்படி வெளியே வந்திருந்து ரசிச்சுட்டு இருக்கேன்.
ம் சரி சரி, இந்தங்க காஃபி குடிங்க.
நீயே யோசிச்சு பாரு அனிதா, நம்ம வீட்டில் பால்கனியை திறந்தா என்ன தெரியும்? ரோட்ல எல்லாரும் காலங்காத்தாலே அவசர அவசரமாக ஆஃபீஸுக்கு அங்கேயும் இங்கேன்னு போகிறது தான் தெரியும். இப்படி காதுக்கு இனிமையா குருவி சத்தம் மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பார்க்கவா முடியும் அங்கெல்லாம்?
நீங்க சொல்லது கரெக்ட் தான், அதுக்குன்னு இங்கேவா இருந்துட முடியும்?
அது முடியாது தான். ஆனால் இங்கே விட எங்கள் அம்மா வீடு இருக்குல்ல, அங்கே சூப்பராக இருக்கும் தெரியுமா?
ஏங்க நான் என்னமோ வந்ததே கிடையாத மாதிரி பேசிட்டு இருப்பீங்க.
சரி, நம்ம திருவிழா முடிச்சா அங்கேயும் எல்லாரும் போய் நிற்கணும் 2 நாள். அதுக்கப்புறம் தான் போகணும். தோட்டத்தில் போய் சமைச்சு சாப்பிட்டு நல்லா ஜாலியாக 2 நாள் இருந்துட்டு அடுத்த வாட்டி வர்றது வரைக்கும் அந்த நினைவெல்லாம் நம்ம மனசுல இருக்க மாதிரி அழகான மெமரிஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு தான் நம்ம இங்கே இருந்து போகணும்.
சரி சரி, அதோட இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் நான் வந்தேன்.
என்ன முக்கியமான விஷயம் சொல்லு அனிதா?
ஏங்க அடுத்தது நம்ம பையன் இதை பத்தி நீங்க என்ன டிசிஷன் எடுத்திருக்கீங்க?
அடுத்தது என்ன, காலேஜ் படிப்பை முடிச்ச உடனே ஏதாச்சும் வேலையில போக வேண்டியதான். அதை அவனே தான் டிசைட் பண்ணி போகணும். நான்லாம் என்ன பண்ண முடியும்? நம்ம பிஸ்னஸை பண்ணுன்னு சொல்லியாச்சு. இல்லை முடியாது, நான் படிச்சதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஏதாச்சும் கம்பெனியில தான் வேலைக்கு போவேன் அப்படிங்கான். சரி, அப்போ அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் இருக்கட்டும்.
ஏங்க நான் அதை சொல்லல, கல்யாண விஷயம்.
இது கல்யாணமா? அந்த பையன் சின்ன பையன், அவன் இப்போ தான் காலேஜே முடிச்சிருக்கான். நீங்க இனி போயிட்டு இப்படி கல்யாணம் இதெல்லாம் பேசிட்டு இருக்க, பையனுக்கிட்ட வச்சு இந்த மாதிரி எல்லாம் பேசணும்னு வச்சுக்கோயேன், அடிச்சு பல்லுகளெல்லாம் கலத்தி விடுவேன்.
இப்போ நான் என்னது கேட்டுட்டு நீங்க என்கிட்ட இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க?
பின்ன நீ கேட்டதுக்கு அவன் மேல கோவப்படாம நான் என்ன செய்யுதுக்கு? அவன் இப்போ தானே படிப்பே முடிச்சிருக்கான். இன்னும் ஒரு 4-5 வருஷம் வேலைக்கெல்லாம் போயிட்டு மெதுவாக அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா போதும், ஒன்றும் அவசரம் கிடையாது.
இல்லைங்க, நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லலை. என் மனசுல எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, அதான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு வந்தேன்.
யோசனை பொல்லாத யோசனை, கல்யாணத்தை பத்தி பேச மூஞ்சிய பாரு.
சும்மா எது சொன்னாலும் இப்படி கோஆப்ரேட்டே இருக்காதீங்க. என்ன விஷயம்னு கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
என்னத்த பேச போற சொல்லி தொலை.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு. இன்னைக்கு ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்டே ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு கோயிலுக்கு வர சொல்லணும். நமக்கு அழகே நம்ம முடிதான், அதையும் முன்னாடி போட்டதா இன்னும் அழகா இருக்கு. ஏதோ ஒன்று குறையுதே. பொட்டு வைக்கல, அதையும் வச்சிருவோம்.
அடடடா, ஒயிட் கலர் ட்ரெஸ்ல சும்மா தேவதை மாதிரி இருக்கா. இன்னைக்கு விட்டா இதுக்கப்புறம் நல்ல சான்ஸே கிடைக்காது. பேசாம போய் பேசிரு, போய் பேசிரு, பேசிரு, பேசிராதி. தைரியம், தைரியமா பேசு.
ரெட் கலர் பொட்டு தான் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கு. சரி, நம்ம கோயிலுக்கு கிளம்புவோம்.
சுவானி.
சொல்லு ஆதி.
என்ன எங்கேயோ காலையிலே கிளம்பின மாதிரி இருக்கு?
கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன் ஆதி.
அப்படியா?
ஆமாம், நேற்று என்னோட கிஃப்ட்டை நீ ஓப்பன் பண்ணி பார்த்தியா?
ஆமாம் ஆமாம், நான் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு கிடைச்சதுலேயே வந்து எனக்கு நீ கொடுத்த கிஃப்ட் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> நான் கொடுத்த கிஃப்டா? உங்கள் அம்மா அப்பா உனக்கு கேமரா வாங்கி கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அந்த எக்ஸ்பென்சிவ் கிஃப்ட்டை விட எனக்கு நீ கொடுத்தது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், பரவாயில்ல பரவாயில்ல. சரி ஆதி, லேட் ஆகிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
நீ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். நானும் உன் கூட கோயிலுக்கு வரலாமா?
ஐயோ, இவன் வேற கோயிலுக்கு வரேன்னு சொல்லுதானே, அங்கே வேற அவங்க வந்திருப்பாங்க, என்ன பண்ணலாம்? அது நான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன் ஆதி. வந்ததும் நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
ஏன் சோனி, நான் உன் கூட கோயிலுக்கு வரக்கூடாதோ?
அதெல்லாம் இல்லை ஆதி, நீ இனிமேல் ரெடி ஆகிட்டு வரதுக்கு லேட் ஆகிடும்ல. நீ இன்னும் குளிக்க கூட இல்லை. அதான் கோயில் க்ளோஸ் பண்ணிடக்கூடாது, அதான் போயிட்டு வரலாம்னு நினச்சேன்.
நான் கோயிலுக்குள்ளே எல்லாம் வரல சோனி. நீ கோயில் வரைக்கும் போவேலாம், அங்கே வரைக்கும் வரேன். நடந்து தானே போகிறேன்.
ஐயோ, இவன் வேற வர வரேன்னு சொல்லிட்டு இருக்கானே, இப்போ என்ன செய்யுதுக்கு? சரி, நான் வெயிட் பண்ணுங்க. நீ என்ன விஷயம்னு டக்குன்னு சொல்வியா?
நீ வா சோனி, நம்ம நடந்துட்டே பேசுவோம்.
ம் ம் போவாச்சு போ.
என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை ஆதி, வா போகலாம்.
ம் சரி வா. என்ன அனிதா சொல்லுங்க?
ஆமாங்க, நம்ம அவளே வந்து நம்ம பையனுக்கு முடிச்சு வைப்போமா? இப்போனா எல்லாரும் இருக்காங்கல்ல, இங்கே வச்சு பேசி இது முடிவு பண்ணலாம். நான் ஒன்றும் முடிவு பண்ணல, உங்கள் தங்கச்சிக்கு எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருந்ததை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்னது, என் தங்கச்சிங்களா இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாவ?
ஆமாங்க, அவங்க தான் பேசிட்டு இருந்தாவ. இவ்வளோ முறை பண்ணுங்க இருக்கும்போது அதில் ஒரு பொண்ணை பார்த்து இது பண்ண வேண்டியதை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே, இப்போமே பேசி முடிச்சு வைக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் எனக்கு பிடிச்ச பிள்ளைய நான் செலக்ட் பண்ணேன்.
அப்படின்னாலும் ஆதிக்கு பிடிச்ச பிள்ளையா தானே செலக்ட் பண்ணணும். நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏங்க உங்கள் மனசில் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லாமையா இருந்துச்சு?
இருந்துச்சு. என் தங்கச்சி மாவ யாரையாவது ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினைச்சேன். என் மனசுல வந்து யாருன்னா, என் மனசுல ராணியோட பிள்ளைங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்களை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சொல்லுங்க. இது ராணி பிள்ளைங்களா?
ஆமா, எனக்கு தெரிஞ்ச ஆதிக்கு வந்து நம்ம சுவானி வந்து பொருத்தமா இருப்பா. ஹைட்டுக்கும் இது எல்லாம் கரெக்டாக நல்லா ரெண்டு பேரும் நல்ல ஜோடி பொருத்தமா இருக்கும். என் மனசுல அன்னைக்கு இருந்து இப்படிதான் இருந்துச்சு. நீ தான் திடீர்னு சிந்து மவன் நந்தினி அப்படின்னு சொல்லுங்க.
ஏன் சிந்து உங்க தங்கச்சி தானே?
சிந்து என் தங்கச்சி தான். ஆனா
ஏங்க நான் சொல்லதை கேளுங்க. நம்ம ஃபேமிலி ஸ்டேட்டஸுக்கு நம்ம இருக்க வசதிக்கு சிந்து பிள்ளைங்க தான் நமக்கு பொருத்தமான இதாக இருக்கும். ஜனனியை பார்க்கலான்னா ரெண்டு பேரும் ஒரே ஏஜ், அதனால சரி வராது. அதனால நந்தினியை இது பண்ணலாம்னு நினச்சேன். அவளும் காலேஜ் முடிச்சு தானே நிற்கிறா.
ஏன் அனிதா, இப்போ வரைக்கும் நம்ம யாரையாவது ஸ்டேட்டஸ் அப்படி இப்படின்னு இது பண்ணி பார்த்துருக்கோமா? எனக்கு மூணு தங்கச்சியுமே ஒரே மாதிரி தான். நான் ஸ்டேட்டஸ் அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேன். ஆமா, சிந்து நல்ல வசதியாக தான் இருக்கா. அதனால தான் நான் ராணி மக்கா ஒரு பிள்ளைய கல்யாணம் நம்ம ஆதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவளுக்கு அவ்வளோத்துக்கு பாரம் குறையுமே அப்படின்னு நினைச்சேன்.
இங்கே பாருங்க, எனக்கு தெரியாம இதை பற்றி ஏதாவது யார்கிட்டயாச்சும் பேசுனீங்க அவ்வளோதான், எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன்.
ஏன் அனிதா இப்படி இருக்க? நம்ம கிட்ட இல்லாத காசு பணமா அந்த பிள்ளை அவங்க வீட்ல இருந்து கொண்டு வர போகுது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆதியோட கல்யாண விஷயமா நான் தான் முடிவு பண்ணுவேன். நீங்கள் போயிட்டு உங்கள் ராணி மாவளை ஏதாவது இது பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். என் பையனோட கல்யாண விஷயத்தை நான் தான் முடிவு பண்ணுவேன் சொல்லிக்கிட்டேன்.
என்னவாம் பண்ணி தொலை. உன்கிட்ட எல்லாம் பேச நிற்கவே முடியாது என்னால.
ஏங்க அப்போ திருவிழா முடிஞ்ச கையோட சிந்துட்டு பேசிடலாமா?
பிள்ளைங்க ஒரு வேலையில ஏதாவது கேரட்டும் அனிதா, அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்.
நீங்கள் சும்மா இருங்க. இப்போதான் கரெக்டான டைம், எல்லாரும் இருக்காங்க, அத்தை மாமா எல்லாரும் இருக்கும்போது நம்ம பேசி முடிச்சு வச்சிடணும்.
பாப்போம், நீ போ, ரெடியாக கோயிலுக்கு போகலாம்.
ஏங்க நான் சொன்னதை மீறி எதுவும் நடக்கக்கூடாது. சிந்து மாவா நந்தினி அவ்வளோதான். ராணி மாவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வரக்கூடாது.
ஏம்மா தாயே, நீ எந்திரிச்சு போம்மா.
இவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? நான் மனசுல ஒன்று நினைச்சா இவ வேற ஒண்ணுல சொல்லிட்டு போறா. நான் ராணி பிள்ளைங்கள ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சா அவளுக்கு அவ்வளோத்துக்கு கல்யாண செலவு மிச்சமா இருக்குமே. நம்மளும் எதுவும் காசு பணம் எதுவும் இல்லாம அந்த பிள்ளைய கெட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் ஆதிக்கு. இவ என்ன இப்படி பேசிட்டு போறா? அம்மையும் என்கிட்ட பேசும்போது ராணி பிள்ளைங்களை பத்தி தானே பேசிட்டு இருந்தா. இவ என்ன திடீர்னு இப்படி பேசிட்டு போறான்னு எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு. இது எதுவும் பெரிய சண்டையில போய் முடிஞ்சிருமோன்னு பயமா இருக்கு. இப்போ வரைக்கும் ஒற்றுமையா இருக்க குடும்பம் இவளால பிரிஞ்சு போயிருமோன்னு பயமா இருக்கு. என்ன செய்யுதுன்னு தெரியல. எதுக்கும் அம்மா அப்பாட்ட ஒரு வாட்டி பேசி பார்க்கலாம், திருவிழா முடியாது. அடடா, என்ன நம்ம ஆளு மஞ்சக்காட்டு மைனா மாதிரியே வந்திருக்கு.
ம் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடியே வந்து இங்கே தான் நிற்கிறாங்க போல.
என்ன மேடம், எல்லோ கலர் ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கீங்க.
<laughs> நிஜமா இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கோ?
ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
ஆமா, நீங்க கோயிலுக்கு வரமாட்டேன்னு தானே சொன்னீங்க, இப்போ என்ன கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, நீ கோயிலுக்கு வருவேன்னு சொன்னீங்களா, சரி உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
அப்போ உள்ள வரமாட்டீங்களோ?
உனக்கு வரணும்னா நான் வரேன்.
வாங்க, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லையா, அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கோயிலுக்கு போய் என்னைக்கும் நம்ம ஒன்றா இருக்கணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிடுவோம்.
ஆஹா, லவ் பண்ண ஆரம்பிச்ச உடனே குடும்ப பெண் மாதிரி மாறிட்ட.
<laughs> போவாங்க, உள்ள போலாமா?
ம் சரி வாங்க போவோம்.
உங்க வீட்ல இருந்து யாரும் வரலையா? உங்க அம்மா உங்க தங்கச்சி யாரும் வரலையோ?
எங்கள் அம்மா அப்பா காலையிலேயே தோட்டத்துக்கு போயிடுவாங்க. தங்கச்சியா அவன் நல்லா இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்கான்.
<laughs> சரி சரி. ஆமா, சாயந்தரம் எல்லாரும் வருவாங்க தானே?
ம் சாயந்தரம் எல்லாரும் வருவாங்க. நீ கோயிலுக்கு வருவேன்னு சொன்னதால தான் சரின்னு சொல்லி நானும் வந்தேன்.
சரி, அப்பனா வாங்க உள்ள போய் சாமி கும்பிடலாம்.
ம் ஓகேவா.
சொல்லு ஆதி, ஏதோ பேசணும்னு சொல்லி என் கூட கோயிலுக்கு கிளம்புனேன்.
அதை தான் எப்படி ஸ்டார்ட் பண்ணதுக்குன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன்.
ஆதி, ஃபஸ்ட்டு நீ என்ன விஷயம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீ நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணு. கோயிலை அடைச்சாலும் பிரச்சனை கிடையாது. என்ன இந்த பையன் கொஞ்ச நாளாக என்கிட்ட ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கான், ஆனால் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். ஏதோ சீரியஸான விஷயம்னு மட்டும் தெரியும். இன்னைக்கு என்னன்னு கேட்காம விடக்கூடாது இவனை. ஆதி, இன்னைக்கு நீ என்ன விஷயம்னு சொல்லு, அதுக்கப்புறமா கோயிலுக்கா வீட்டுக்கா நம்ம போய்க்கலாம். இப்போ நீ என்ன விஷயம்னு என்கிட்ட பேச போறியா இல்லையா?
அது வந்து சுவானி,
ஆதி, முத முத நீ என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்த. ஒரு 2-3 வாட்டி அப்புறம் சொல்கிறேன், இப்போ டைம் ஆகல டைம் ஆகலன்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு ப்ரோக்ராம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ராத்திரி வந்துட்டு என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு நீ என்கிட்ட என்ன கேட்ட? நீ யாரையாச்சும் லவ் பண்ணுறியா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். நானும் இல்லைன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசணும்னு வந்தேன், ஆனால் கரெக்டான டைம் கிடைக்கல. இப்போ நம்மளை சுற்றி இங்கே யாருமே கிடையாது. உனக்கு என்ன பேசணுமோ பேசாதி. ஏன் மூஞ்ச பாரு, நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே?
அது வந்து
ஓ, அப்போ நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிடையாது.
இல்லை இல்லை, பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
நீ எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணுவேன்னு சொன்னல?
ம் ஆமாம் சொன்னேன்.
அப்போ சொல்லு, நீ இவ்வளோ தூரத்துக்கு தயங்குகன்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். என்னன்னு சொல்லி கேட்பேன்.
நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கேன்னு உன்கிட்ட சொல்லியிருந்தேன்னா சோனி.
ஆமாம், அந்த பொண்ணு யாருன்னு கேட்டால் நம்ம ஊர் தானே சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி நீ பேசவே இல்லையே.
அந்த பொண்ணு
சொல்லு ஆதி, எதுக்கு இவ்வளோ தயக்கம்?
அந்த பொண்ணு நீ தான் சோனி.
ஆதி, என்ன சொல்லுங்க?
ஆமாம் சோனி, இங்கே வந்து கொஞ்ச நாள்லேயே உன்கிட்ட நான் கொஞ்சம் நல்லா க்ளோஸாகவே பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்போதேருந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அது ஃப்ரெண்டாக இல்லை எந்த சென்ஸில் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கொஞ்ச நாள் முன்னாடியிலேருந்தே அது நான் உன்கிட்ட எப்படி சொல்கிறதுக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. சாரி.
சுவானி, நான் பேசினது உனக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உனக்கும் என்ன பிடிக்கும்னு.
தயவு செஞ்சு இதோட நிப்பாட்டிட்டாதி. இதுக்கப்புறம் நீ என்கிட்ட எதுவுமே பேசாத.
சாரி சுவானி, எனக்கு என் மனசில் இருந்தது எப்படி சொல்லணும்னு தெரியல, பட்டுன்னு சொல்லிட்டேன்.
நான் போகிறேன் ஆதி.
சுவானி சாரி சுவானி, நான் எதுவும் தப்பாக பேசிட்டேனோ?
நான் உன்னை அப்புறமா பார்க்குறேன். பாய் ஆதி, நீ வீட்டுக்கு போ, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
சுவானி, ஐயோ நம்ம எதுவும் தப்பாக சொல்லிட்டோமோ, அவசரப்பட்டு பேசிட்டோம் போல இருக்கே. ஐயோ அவள் வேற போயிட்டா, யாருக்கிட்டயாச்சும் போய் சொல்லிடுவாளான்னு தெரியாது. சொன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எதுவுமே பேசாமல் போயிட்டு இருக்காளே, அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. பேசாம அவள் பின்னாடியே போயிடலாமா? இவன் நீ எப்போ என்ன புரிஞ்சுக்க போறான்னு தெரியல. என்னப்பா இன்னைக்கு கோயிலுக்கு வர சொல்லிட்டு இவ்வளோ நேரமாயிட்டு அவளை காணதுக்கில்ல. வீட்டில் இருந்து மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்காளா இருக்கும். ஃபோன் பண்ணி பார்க்கலான்னா ஒரு ஃபோனு கூட அவள் கையில் கிடையாது. அவங்க அம்மா ஃபோனுக்கு ஃபோன் பண்ணால் அவள் தான் முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணதுக்கு இங்கேயே வெயிட் பண்ணணுமோ? சரி அவங்க வீட்டு ரூட் வழியாக அப்படியே நடந்து போய் பார்க்கலாம்.
என்ன இந்த ஆதி நம்மக்கிட்ட இப்படி பேசிட்டா? நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவன் வேற ஏதோ சொல்ல போறான்னு நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு இப்படி பேசினது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கார்த்திக் வேற எனக்காக கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இப்போ நான் போகலைனாலும் அவன் ஃபீல் பண்ணிக்குவான். ஆனால் எனக்கு இப்போ அங்கே போகவே மனசு வர மாட்டேங்குது. பேசாமல் நம்ம வீட்டுக்கே போயிடலாம், அதுதான் நல்லது.
இவன் இங்கே தனியாக என்ன பண்ணிட்டு இருக்கா? என்கிட்ட கோயிலுக்கு வர சொல்லிட்டு இருக்கிற இருப்பே சரி கிடையாது. ஏதோ பிரச்சனை போல இருக்கு, வீட்டில் எதுவும் மாட்டிக்கிட்டாலும் என்னன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு கோலம் பண்ணலையே. நேற்று நைட்டு ஃபோன் பண்ணும்போது சொன்னா காலையில் நான் கோயிலுக்கு வருவேன்னு. இங்கே வந்து இருக்கா. சரி என்னன்னு கேட்டு பார்க்கலாம். சுவானி.
நீங்களா? நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
ஹலோ மேடம், அதை நான் கேட்கணும். நீ என்ன இங்கே வந்து இருக்க?
அது ஒன்றும் இல்லை.
நீ என்கிட்ட கோயிலுக்கு வான்னு நேற்று நைட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன். நான் இவ்வளோ நேரமாக கோயிலுக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கேன்.
கோயிலுக்கு வரலான்னு தான் கிளம்புனேன். கொஞ்சம் ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் இங்கே வந்திருந்தேன்.
எதுக்கு சுவானி என்கிட்ட இப்படி போய் சொல்லுங்க?
நிஜமா கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சா, சரி கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அப்புறமா நடந்து வரலாம் அப்படின்னு நினச்சேன்.
ஆமாம் ஆமாம், உங்கள் வீட்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கு பற்றியா கோயிலுக்கு. டயர்ட் ஆகிட்டாலாமா, அதனால இங்கே வந்து இருக்கலாம்.
இல்லை, அதனாலலாம் ஒன்றும் கிடையாது.
சுவானி, உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும் வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொன்னேன்ல, எனக்கு கொஞ்சம் கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் இங்கே வந்து இருந்தேன்.
சரி விடு, இதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன். உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு, சரியா?
என் மேலே உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லைல்ல?
நான் ஏம்மா உன் மேலே கோவப்படணும்? எந்த விஷயமே நான் ஃபோர்ஸ் பண்ணி உன்கிட்ட கேட்க மாட்டேன். உனக்கு எதுனாலும் என்கிட்ட சொல்லணும்னா சொல்லலாம், இல்லை மறைக்கணும்னாலும் மறைக்கலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது.
சொல்லக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. ஆனால் சொன்னால் அது இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது.
அப்போனா வேண்டாம், உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போவே சொல்லு, சரியா?
ம் சரி.
சரி நம்ம இப்போ கோயிலுக்கு போகலாமா?
எனக்கு கோயிலுக்கு போகிறதுக்கே தோண மாட்டேங்குது. நான் திருப்பி வீட்டுக்கு போட்டா?
சரி அப்போனா பார்த்து போயிடுவியா, இல்லை நான் கூட்டிகிட்டு போட்டா?
இல்லை, நானே போயிடுவேன்.
சரி சாயந்தரமாச்சும் வருவியா கோயிலுக்கிட்ட, இல்லை அதுவும் இல்லையா? இன்னைக்கு பெரிய திருவிழால.
இல்லை இல்லை, கண்டிப்பாக நான் கோயிலுக்கிட்ட வருவேன்.
சரி அப்போனா பார்த்து போயிட்டு வா. ஆ
ம் சரி.
கொஞ்சம் சிரிக்கலாம்ல.
சிரிப்பு வர மாட்டேங்குது, என்ன பண்ணதுக்கு? இப்போ நான் சிரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், பரவாயில்லையா?
சரி, அப்படின்னா வேண்டாம். சாயந்தரம் ரெடி ஆகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, என் கோயிலுக்கிட்ட வரும்போது.
ம் சரி.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லட்டா?
சொல்லுங்க, என்ன விஷயம்?
இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ல சும்மா தேவதை மாதிரி இருக்கு. இப்பயே உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு தோணுது.
போங்க.
எம்மா சிரிச்சிட்டியா? நீ பாரு சுவாணி, நீ எப்போ என்ன மீட் பண்ணதா இருந்தாலும் எனக்கு எப்பவுமே இப்படி சிரிச்சுட்டே இருக்க சுவாணி தான் வேணும். மூஞ்சியெல்லாம் இப்படி தொங்க வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு அந்த டேயே நல்லா இருக்காது.
ம் சரி சரி. இன்னொரு விஷயம் தெரியுமா? எனக்கு எவ்வளோ ப்ராப்ளம்ஸு எவ்வளோ கவலை இருந்தாலும் உங்களை மீட் பண்ணதுமே எனக்கு வந்து சிரிப்பு வந்துடுது. அதாவது ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு மாதிரி சந்தோஷமாக ஃபீல் ஆகுது.
ம் பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, அப்போ நான் கிளம்புறேன். அப்புறம் எங்கள் வீட்டில் தேடுவாவ.
சரி சரி, வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அம்மா இல்லைன்னா ஃபோன் பண்ணு.
ம் சரி.